Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேரன் கிட்ட நிலா எல்லா கதையும் சொல்லும் போது அப்பதான் சேரன் சொல்றாரு, விடுப்பா பாத்துக்கலாம், இப்ப என்ன சர்டிபிகேட்டு ஐடி ப்ரூஃப் தானே, இப்ப என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ஏஐன்னு என்னென்னமோ சொல்லி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சர்டிபிகேட் ஐடி ப்ரூஃப் தானே, நீ வேற கோல்டு மெடலிஸ்ட், இதெல்லாம் சாதாரணப்பா, அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம், நீ ஏன் தனியாளு நினைக்கிற, உன் கூட நாங்க இத்தனை பேர் இருக்கோம், நாங்கெல்லாம் உன் கூட இருக்கும்போது நீ சொன்ன மாதிரியே நீ கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு வருவ, சரியா, வருத்தப்படாத நிலா, வாப்பா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்றாரு. எல்லாரும் உட்காந்து நைட்டு சாப்பிடவும் செஞ்சுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா நிலா வாச தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கையில நடேசன் வந்துட்டு அங்கே பீடியை குடிச்சிட்டு துப்பவும் இதை பார்த்துட்டு பல்லவன், ஏன் அண்ணி கோலம் போட்டுக்க தெரியலையா, கோலத்து மேலேயே பீடியை போடுறீங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கத்தவும் அப்பதான் நிலா, ஏன் இப்படி பீடி குடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, வீட்டுக்குள்ள ஃபுல்லா பீடி வடையா இருக்கு, உங்க வீடு தானே, பீடி குடிக்கிறத மட்டும் கொஞ்சம் நிறுத்தலாமே அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஏ பாருமா, இந்த அறிவுரை சொல்ற வேலையெல்லாம் அவங்களோட நிறுத்திக்க, என்கிட்டலாம் கொண்டு வராத, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அப்படித்தான் பீடி குடிப்பேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கொஞ்சம் கோவமா பேசவும் உடனே சோழன் சேரன் எல்லாரும் உள்ள இருந்து வராங்க. சேரன் வந்துட்டு சரி சரி நீ வாப்பா உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லி சேரன் கூட்டிட்டு போயிடுறாரு. நிலா ரொம்ப நேரம் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு, என்ன நீ அப்பா திட்டினதுல எதுவும் கஷ்டமாயிருச்சா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், சேச்சே அதெல்லாம் அப்படி இல்ல, வீட்டுக்கு ஒரு மூத்தவங்க வந்தா உங்க அப்பா இன்னும் கொஞ்சம் மாறுவார் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், புரியலையா அண்ணி அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், இல்ல சேரன் அண்ணாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல, கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்துட்டா அவங்க எப்படியும் இந்த வீட்டுக்கு அண்ணியா வருவாங்க, மூத்த அண்ணியா இருந்தாங்கன்னா மூத்த மருமக சொன்னாங்கன்னா எப்படியாவது இவர் கொஞ்சம் கொஞ்சமா மாறுவார்ல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லும்போது, அட போங்க அண்ணி, எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்காத இடமே இல்லை, எல்லா இடத்துலயும் பொண்ணு பார்த்துட்டோம், கல்யாணம் முடிய போகிற நிலைமையெல்லாம் வரும், அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கல்யாணம் நின்று போயிடும், அதனால அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கறதே நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லல, உங்க அண்ணனுக்கு ஏன் பொண்ணு பாக்குறீங்க, அதான் சேரன் அண்ணன் கார்த்திகாவை லவ் பண்றாருல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இந்த கதை எப்படி நீ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேனே, ஏன் சேரன் அண்ணாக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வைக்கலால, நீங்க குடும்பத்தோட போய் கார்த்திகா வீட்டுல பேசலால, பேசி எப்படியாவது சேரன் அண்ணாக்கும் கார்த்திகாவுக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த வீட்டுக்கு எப்படியோ இன்னொரு பொண்ணு வரும், எனக்கும் துணையா இருக்கும், அவங்க வந்தாங்கன்னா இந்த வீடு இன்னும் கொஞ்சம் நல்லா மாறும்ல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லையில, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அண்ணி, அவங்க வீட்டுக்கு யாரு பொண்ணு கேட்டு போறது, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எங்களை கண்டாலே பிடிக்காது, அதுவும் கார்த்திகா அம்மாவுக்கு சொல்லவே வேணாம், எங்களை பார்த்தாலே முகத்தை ஒரு பக்கமா தூக்கி வச்சுக்கிருவாங்க, இதெல்லாம் எதுக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லையில, நான் வேணா போய் கார்த்திகா அம்மாட்ட பேசவா, கார்த்திகா அம்மாட்ட வேணா நான் பேசி சீக்கிரம் சேரன் அண்ணாக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. நிலாவோடைய ஏற்பாடு பார்த்தா சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறாங்க.